ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. கிட்டத்தட்ட 1 மந்த் மேலே ஆயிடுச்சு. ஸோ எதனால் வீடியோ போடல அதெல்லாம் வந்து அப்புறம் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வந்து மனமார்ந்த விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பேசி. அச்சு கம், அச்சு எட்டி பார்த்துட்டு ஓடுற. அச்சு வா, எல்லாருக்கும் விஷ் பண்ணுவா.
Happy Vinayagar Chaturthi.
உட்காந்து உட்காந்து சொல்லு சொல்லு.
Happy Vinayagar Chaturthi.
சரி ஓகே. இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம எப்படியாச்சும் ஒரு vlog எடுத்துடணும்னு சொல்லிட்டு ஒரு நான் கூட எடுக்கிற ஐடியா இல்லை, அம்மா தான் ப்ளீஸ் எடுடி ஒரு vlog-ஆச்சும் எடு விநாயகர் சதுர்த்தி அதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் மெயினான விஷயம் என்னன்னா phone problem, storage full. So அதுதான் மெயின் விஷயமே. அதனால தான் என்னால் vlogலாம் எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி ஒரு மினி vlog-ஆச்சும் எடுத்துடலான்னு ஒரு ஐடியா. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கான பொருட்கள் எல்லாம் வந்து ரெடி ஆகிவிட்டது. கொடை கொடை ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பர் இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா காலைலேருந்து அம்மா தான் பாவம் ரொம்ப வேலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ நேரம் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போது பூஜை பாத்திரம்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா எல்லோ அண்ட் எல்லோவில் கிளம்பிட்டு மேட்சிங்காக டிவி பார்த்துட்ருக்காங்க, பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு. ஹாய் அச்சு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? ஓகே. என்ன பண்ணேன்னா காலில் இருந்து பார்த்தீங்கன்னா அச்சுவை வந்து கிளப்பி விட்டேன். பல் தேய்ச்சி ப்ரஷ் பண்ணி அவளை ரெடி பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்லாம் வந்து சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் வந்து போட்டு நான் ரெடி ஆகிட்டு vlog cover பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கும் வேலை இருக்குது, முக்கியமான வேலை. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வடை மாஸ்டர். ஸோ அதனால் வடை போடுவேன் நான் கண்டிப்பாக. அதுக்குள்ளே ஃபுல்லாக ஸ்வெட் ஆகிடும். சரி ஓகே, அப்புறம்
Happy Vinayagar Chaturthi.
சவுண்டா
Happy Vinayagar Chaturthi.
கொழுக்கட்டை அடுத்த கட்டத்திற்கு ரெடியாகி கொண்டிருக்கிறது. கரெக்டாக வந்துருமானோ?
வரும்னு நினைக்கிறேன்.
இதுதான் பெரிய விஷயம். வந்துடுத்தோ. காட்டில் பார்த்தீங்களா இந்த கோலை வந்து நான் தான் போட்டேன். சும்மா சிம்பிளாக நல்லாக்கா. படியில் வந்து ஃபஸ்ட்டு படியில் நான் போட்டேன். ரெண்டாவது மூணாவது படிக்கு வந்து அச்சு போட்டா. அழகாக போட்டிருக்கால. பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
விளாடுற
என்ன வச்சு விளாட்ற?
மாவு, கொழுக்கட்டை மாவு.
இவங்களுக்கு இதே வேலை தான். கொழுக்கட்டை மாவே என்ன கெதி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. தோரணம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஹலோ தேவா. ஃபைனலி நம்மளோட விநாயகர் பிள்ளையார் ரெடி ஆயிட்டாரு. ஓரளவுக்கு அவருக்கு டெக்கரேஷன்லாம் முடிச்சிட்டோம். இன்னும் ரெடி பண்ணதெல்லாம் வந்து போட்டோன்னா சாமி கும்பிட்டுடலாம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வடை போட போகிறோம். நான் தான் வடை மாஸ்டர். வடை போடுறதுனால தான் வடை மாஸ்டர். மாவு அரைக்கிறவங்க தான் இவ்வளோ சேர்த்துக்க முடியாது. எண்ணெய் கடாயில் வேலை செய்யும் போது எப்பவுமே ரொம்ப உஷாராக இருக்கணும். அம்மா, நான் போடுற வரையும் நீ ஸ்லோவில் வைம்மா. ஏம்மா இந்த வேலைலாம் பார்க்குற? என் கையில் தெரிக்கிறதுக்கா? நானே பயந்து பயந்து போட்டுட்ருக்கேன்.
ஒரே பக்கம் போடுறீங்க.
அந்த பக்கம்லாம் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். நான் இப்படி போட்டு அப்படி தள்ளிடுவேன். அம்மா பாருங்க, நின்றுடுச்சு அது. ஏய் உழு உழு.
நான் எடுக்கிறேன்.
பார்த்து பார்த்து.
எடுக்கிறேன்.
கத்திரிக்கோல் எங்கேயோ வச்சேன்னு, எங்கே வச்சேன் கத்திரிக்கோல் எங்க?
படையல் போட்டாச்சு.
என்னோட ஃபோனில் ஏதாவது பிள்ளையார் பட்டாது வச்சுடுங்களேன். உங்கள் வீடியோவுக்கு இருக்கக்கூடாது.
அவருக்கு ஆப்பரேட்டிங்.
என் தங்கச்சி இன்னும் கொழுக்கட்டிலே இருக்கா. கொழுக்கட்டை வேணுமே.
எனக்கு இருக்கு.
அம்மா.
ஆமாம்மா,
வரேம்மா வரேம்மா வரேம்மா, வாங்கிக்கிறேன் வரேன். பிள்ளையார் எங்கே இருக்காரு? இங்கேயா இங்கேயா?
இதோ இங்க.
தோ தோ இங்க.
ரெண்டு பிள்ளையார், அந்த மூணாவது பிள்ளையார்.
இதோட மூணாவது தண்ணி வாட்டி கொஞ்சம்.
இன்னொரு வாட்டி கும்பிட்டு போ. கொழுக்கட்டை பழ
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை சாப்பிட ருசி இருக்கு. ஆ, நானும் பண்ணுவேன், நானும் பண்ணுவேன்.
இங்கே பாருங்க, பிள்ளையார் எப்போ கொழுக்கட்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
காக்காக்கு வைக்கிற முதல் காக்கா, குட்டி காக்கா. எங்க வீட்டு காக்கா.
காக்கா இல்லை, குட்டி பிள்ளையார். எப்படி இருக்கு? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஃபைனலி நல்லபடியாக சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாரும் கண்டிப்பாக கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுளோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன். இதோட அடுத்த vlog எப்போன்னு தெரியல. மேக்ஸிமம் நான் வந்து ஃபோன்லாம் ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து போடுறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங்.